நீலகிரி தொகுதிக்கு இரண்டு எம்பிக்களும் ஒன்றும் செய்யவில்லை. ஜெயலலிதா பிறந்தநாள் விழா கூட்டத்தில் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.கே. செல்வராஜ் பேச்சு. அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளர் மற்றும் தமிழ்நாடு முன்னாள் முதல்வருமான ஜெயலலிதா 76ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா மேட்டுப்பாளையத்தில் கொண்டாடப்பட்டது. முன்னதாக ஊட்டி சாலை காந்தி சிலை அருகே இருந்து நகர கழக செயலாளர் வான்மதி சேட் தலைமையில் ஊர்வலமாக வந்து மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மாவட்ட கழக செயலாளர் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினருமான PRG Arunkumar மற்றும் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.கே. செல்வராஜ் ஆகியோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்பு பேசிய மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.கே. செல்வராஜ், நீலகிரி தொகுதி திமுகவை சேர்ந்த எம்பி ஆ.ராசாவும் பாஜக மாநில இணை அமைச்சரும் தற்போது நீலகிரி தொகுதியில் போட்டியிடுவதாக கூறப்படும் எல். முருகன் இத்தொகுதிக்கு எந்த ஒரு நல்ல திட்டங்களையும் செய்யவில்லை என்றும் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தராமல் தேர்தலில் போட்டியிடுவதையே முக்கியத்துவம் தருகிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார்.
ஒதுங்கி ஒதுங்கி நிக்கிறேன். நாம் பயன்படுத்தணும். நான் அதிக நேரம் வெயில்ல பேச விரும்பவில்லை. இன்றைக்கு பாருங்க, மேட்டுப்பாளையத்துல பஸ் போக்குவரத்து எவ்வளவு நெரிசலா இருக்கு. இந்த நெரிசலை போக்க வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு நம்முடைய அம்மா புரட்சி தலைவி அம்மா முதலமைச்சராக இருந்த பொழுது புறவழிச்சாலை அமைப்பதற்காக 100 கோடி ரூபாய் நிதி. இந்த ஆட்சியில என்ன நடக்குது? எதுவுமே நடக்கல. தேர்தல் சமயத்துல கொடுத்த வாக்குறுதியில நிறைவேற்றல. எதுவுமே நிறைவேற்றாமல் இருக்கிற இந்த ஆட்சியை விரைவில் வீட்டுக்கு அனுப்புவதற்காக ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அந்த வாய்ப்பு மே மாசம் நடக்கிற நாடாளுமன்ற தேர்தல். அவங்களுக்கு தகுந்த பாடம் போட்டணும். அதுக்கு மேல நமக்கெல்லாம் தெய்வமா இருக்கிற புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அந்த புனித தலைவரை ஏழை எளிய மக்களுடைய இதயங்களிலே இன்னும் நீங்காமல் தெய்வமாக விளங்கிக் கொண்டிருக்க டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை இந்த ராசா இழிவா பேசுகிறார். சொல்ல முடியாத அளவில் இழிவாக பேசுகிற அந்த ராசா புரட்சி தலைவரையும் பேசுகிறார். மரியாதைக்குரிய மிகப்பெரிய விடுதலை போராட்ட வீரராக தலைவராக இருந்த வஉசியும் பேசுகிறார். நம்முடைய அண்ணன் எடப்பாடியாரையும் பேசுகிறார். இப்படி எல்லாரையும் தாண்டோத்தனமாக தரக்குறைவான வார்த்தைகளை பேசுகிற அவர் இந்த நாடாளுமன்ற தொகுதியில 2G spectrum அலைவரிசையிலே 1,70,000 கோடி ரூபாய் கொள்ளையடித்திருக்கிற அந்த கொள்ளையனுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் பாடம் போட்ட வேண்டும். பாடத்திற்கு இதுவரைக்கும் இந்த இரு நாடாளுமன்ற உறுப்பினரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது கண்டிக்கத்தக்கது.
ஏன் முருகன், எல் முருகன், மாண்புமிகு அமைச்சர் எல் முருகன் மத்திய அமைச்சரா இருக்கிறாரு. தேசிய நெடுஞ்சாலை நிறுவனத்தை சொல்லி ஆர்ஓ ரீஜனல் ஆபீஸ் சென்னையில இருக்கிறது. இங்க இருந்து கோயம்புத்தூர்ல இருந்து அனுப்பி வைக்கப்பட்டு சென்னையில 3 மாசமா தூங்குது. நேற்றைய முன்தினம் கூட நான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர்கிட்ட போய் சொல்றேன். அவர் சொல்றாரு, செல்வராஜ் நான் சொன்னா அவங்க யாருமே ஆர்ஓ ஆபீஸ்ல இருந்து கேட்க மாட்டேங்கிறார். வெக்கமா இல்ல? ஒரு அமைச்சர் ஒரு திட்டத்தை கொண்டு வர முடியாமல் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பேசி அதை கொண்டு வர முயற்சிக்கவில்லை. அதற்கு வக்காலத்து பேசுகிற இந்த திமுக காரனை கேட்கிற, ஏன் இதை கொண்டு வர முடியாதா? உங்க ராசாவால் கொண்டு வர முடியாதா? ஏன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரனை பார்த்து கேட்கிறேன், உங்க தொகுதி, இந்த தொகுதியில வேட்பாளராக போட்டி போட நினைக்கிற அந்த எல் முருகன் இதற்குண்டான முயற்சி எடுக்க வேண்டாமா? நேற்றைய முன்தினம் நானே அந்த நெடுஞ்சாலைத்துறையினுடைய, தேசிய நெடுஞ்சாலைத்துறையினுடைய ஆர்ஓ விஜய் மாவட்டத்தில் பேசியிருக்கிறேன். கண்டிப்பா டிபிஆருக்கு அரசாணை வெளியிடுவதாக சொல்லியிருக்கிறார். நான் இதை ஏன் சொல்றேன்னு சொன்னா, மக்கள் நலனில் அக்கறை இல்லாம.